எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
வெற்றி வாகை வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு அலை ஒன்று கொண்டு போய்விட்டது யாழ்ப்பாணத்தையே. இங்கே காலங்காலமாக வருடக்கணக்கில் இருந்தவர்கள் எல்லோரும் அந்த அலையில் வீசப்பட்டு விட்டார்கள். நான் ஏற்கனவே இரண்டு தடவை நாடாளுமன்றத்தில் இருந்தவன். எனக்கு மீண்டும் நான் அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கின்றேன், நான் மீண்டும் வந்து இந்த நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் நான் இதற்கு செய்து கொண்டு வரவில்லை. இருந்தும் நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த இந்த சுயேட்சை கேட்க கேட்கப்பட்டது. ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு அது கால காலப்போக்கில் நிச்சயமாக மலரும். எங்களுக்கு நீங்கள் அங்கீகாரம் தந்து விட்டீர்கள். எனவே அதை நாங்கள் முறையாக கட்டியமைத்து இளைஞர்கள் கையில் கொடுத்து அதை வளர்க்க வேண்டும். தேசிய பட்டியல் ஆசனம் எனக்கு ஒருபோதும் வேண்டாம், சுமந்திரன் நேற்று தெரிவிப்பு. அங்கே உள்ளே என்ன சொல்லப்படுகின்றது என்றால், மத்திய குழு எடுக்கும் தீர்மானத்துக்கு நான் கட்டுப்படுவேன். இலங்கை தமிழரசு கட்சி மத்திய குழுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கே சுமந்திரன் வைப்பதுதான் சட்டம். பெரியவர்களை குறை கூறி பிரயோசனம் இல்லை, அவர்களால் முடியாது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் கட்சியில் இந்த மேலிடத்தில் இருந்து கொள்வது எங்களுக்கு ஆபத்தில்லாத காரியம் என்ற அந்த தோரணையில் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இவர் என்னத்தை எடுத்து சொன்ன என்ன, என்னத்தை முடிவெடுத்தா என்ன, எல்லாவற்றுக்கும் தலையாட்டி விட்டு இருப்பவர்கள் தான். எதையும் எதிர்த்து கதைக்க மாட்டார்கள். ஏனெனில் இங்கு கதைப்பதற்கும் இடம் கொடுக்கவில்லை. சிவமோகன் அவர்கள் கதைக்க, டாக்டர் சிவமோகன் கதைக்க வலிக்கிட்டார், ஸ்ரீநேசன் கதைக்க வலிக்கிட்டார். ஆனால் அவர்களையும் அடித்து அமர்த்தி இருத்தியவர் இந்த சுமந்திரன், கதைக்க விடாமல். அதை நான் நான் உண்மை சம்பவம் நேரில் பார்த்ததை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஒருவேளை எனிவேல் அந்த மத்திய குழுவில் இருந்தவர்கள் பலர் இவருக்கு சாதகமாக இருப்பதால் எவ்வாறான மறுமொழிகளை உங்களுக்கு தருகின்றார்கள் தெரியாது. நான் சொல்வதெல்லாம் உண்மை. மத்திய குழு முடிவெடுக்கும், மத்திய குழு முடிவெடுக்கும் என்றால் அந்த மத்திய குழுவை நடத்துபவரே சுமந்திரன் அவர்கள்தான். அந்த மத்திய குழு எந்த முடிவெடுத்தாலும் சுமந்திரன் இன்று இன்று மத்திய குழு கூட்டமாக இருந்தால் இன்று காலையில் அவர் என்ன என்ன எப்படி செய்ய வேண்டும், எங்கே எங்கே ஆட்கள் இருக்க வேண்டும், எந்த மூலையில் இருக்க வேண்டும், எவ்வாறு மறுமொழி சொல்ல வேண்டும். கட்சியின் மத்திய குழு மத்திய குழு இந்த மத்திய குழுவில் இருப்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகின்றேன். உங்களுக்கு ரோச நரம்பு இருக்குமாக இருந்தால் மக்களால் தூக்கி எறியப்பட்டவரை நீங்கள் யாரும் முன்மொழியக்கூடாது. முன்மொழிந்து வழிமொழியப்பட்டால் அவர்கள் இந்த மக்களால் உண்மையில் இந்த மக்கள் மக்களுக்கு நீங்கள் காட்டிக் கொடுக்கப்படுவீர்கள். நீங்கள் யாராவது முன்மொழிந்து வழிமொழிந்தால் காட்டிக் கொடுக்கப்படுவீர்கள் மக்களுக்கு. இந்த மக்கள் என்ன நினைத்தார்கள்? இந்த கட்சி செய்கின்றது இல்லை, கட்சி உறுப்பினர்கள் செய்கின்றார்கள் இல்லை, தொண்டர்கள் செய்கின்றார்கள் இல்லை, மத்திய குழு செய்யவில்லை, அரசியல் குழு செய்யவில்லை, எனவே நாங்களாகவே தூக்கி வீசி விடுவோம் என்று வீசிவிட்டார்கள். முன்மொழிந்து வழிமொழிந்து அங்கே அவருக்கு அந்த ஸ்தானம் கொடுக்கப்படுமாக இருந்தால் எதிராக பல போராட்டங்கள் நடக்கும். அவரவர்களுடைய வீட்டிலும் நடக்கும் போராட்டங்கள்.